Azhagan Murugan அப்படின்ற பாட்டு. முருகன்னாவே அழகு. ஏன் அவன் அழகா இருக்கான் அப்படின்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அவன் மனசு அவ்வளோ அழகு. சூரபதுமன் கூட போர் செய்யும் போது சூரபதுமன் அவ்வளவு அவமானப்படுத்துறான் முருகனை. பல் முளைக்காத பாலகனே உயிர் பிச்சை தர ஓடி போங்கிறான் சூரபதுமன். ஆனா முருகன் சூரனை வதம் செய்த போது கொல்லல, சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடனேயே வைத்துக் கொண்டான். அந்த மனதினுடைய அழகுதான் அவன் முகத்துல தெரியுது. தமிழ் கடவுளுக்கு மட்டும் இந்த குணம் இல்ல, தமிழ் மொழிக்கே அந்த குணம் உண்டு. உண்மை அது. பாகற்காய் தமிழ்ல இருக்குல்ல, அதுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்லுவோம்? Bitter gourd.
Bitter gourd.
ஏன் அதுக்கு பிட்டர் கார்டுன்னு பேரு?
கசப்பா இருக்கும்.
கசப்பா இருக்கும். அவங்க நாட்டுல அதை சாப்பிட்டு பார்த்தாங்க, கசப்பா இருந்தது, கசப்பு காய்னு பேர் வச்சுட்டாங்க, பிட்டர் கார்டு. ஆனா தமிழனுக்கு அத கசப்பு காய்ன்னு சொல்றதுக்கு மனசே வரல. அது அவனுடைய குணம். அவன் பாக்குறான், நீ கசப்பாதான் இருக்க, ஆனா உன்னைய கசப்பு காய்ன்னு சொல்ல முடியலையேன்னு யோசிச்ச தமிழன் அதுக்கு எப்படி பேர் வச்சான் தெரியுமா? இனிப்பு சுவைய நம்ம பாகுன்னு சொல்லுவோம். வெள்ளப்பாகு, சீனிப்பாகு, சக்கரைப்பாகு. தமிழன் பார்த்தா நீ கசப்பா இருக்க, ஆனா உன்னைய கசப்பு காய்ன்னு நாங்க சொல்ல மாட்டோம், இனிப்பு அல்லாத காய், பாகு அல் காய், பாகற்காய்ன்னு பேர் வச்சான்.
ஆஹா.
இது தமிழர்களுக்கே உரிய குணம். எதிரிக்கும் அருள் செய்தவன் முருகப்பெருமான். நம்ம வாழ்க்கையை அழகாக்கி தருவான். எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில. அருணகிரியார் சொல்றார், முருகனை கும்பிட்டா உன் வாழ்க்கை அழகாகும், நீ எதை பத்தியும் நினைச்சு பயப்பட தேவையில்லை. ரொம்ப அழகா சொல்றார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்றன் செய்யும், குமரேசர் இரு தாழும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. என் வாழ்க்கை எப்பவுமே அழகாதான் இருக்கும், ஏன் தெரியுமா? முருகன் இருக்கா என் கூட என்று ரொம்ப அழகாக அருணகிரியார் பாடினார். அழகன் முருகன் என்றால் அவன் அழகாக இருப்பதோடு நம்முடைய வாழ்க்கையும் அழகாக ஆக்கி தருபவன் அந்த அழகன் முருகன் என்கிற பாடலை பாட வருகிறார்.
சத்தியம் சிவம் சுந்தரம் சரவணன் திருப்புகழ் மந்திரம் Azhagan Muruganidam Asai Vaithen.
Azhagan Muruganidam ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். Azhagan Muruganidam ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேனா. Azhagan Muruganidam ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். 12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, 12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, வள்ளல் தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தானா. Azhagan Muruganidam ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ, மயில் மேல் வருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ, அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன், அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன், ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானேன், அழகுக்கு அழகானேனா. Azhagan Muruganidam Asai Vaithen, அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேனா. Azhagan Muruganidam Asai Vaithen, அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
அதாவது.